கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சாட்சியத்துக்காக தேவனை நன்றி செலுத்துகிறேன். எனக்கு திருமணமாகி ரெண்டரை வருஷமாக இருந்துச்சு. உண்மையாகவே எனக்கு குழந்தை இல்லாமல் நான் அதிகமாக பாரத்தோடு ஜெபம் பண்ணியிருந்தேன். எங்கள் அத்தை மூலியமாக எங்கள் அன்பரின் பாதத்தில் வந்து அங்கிள் கிட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு போனேன். கர்த்தர் எனக்கு அந்த மாதத்தை கன்சீவாகும்படியாய் கூட கர்த்தர் எனக்கு கிருபை தந்தார். உண்மையாகவே எனக்கு ஒரு பெண் குழந்தையை கூட கொடுத்ததுக்காக என் தேவனை நன்றி செலுத்தி கர்த்தருடைய மகிமைப்படுத்தாக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த வருஷம் என்னுடைய மகனுடைய திருமணத்துக்காகவும் வீட்டுக்காகவும் பிரதர்கிட்ட ப்ரேயர் பண்ணி போனோம். கர்த்தர் நல்ல விசாலமான வீட்டை கட்ட கிருபை கொடுத்தார். என் மகன் வந்து யூஎஸ்ஏல வேலை செய்கிறான். பெண் பார்த்து நாங்கள் போன செப்டம்பர் மாதம் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பிச்சோம். ஓகேன்னு சொன்னான். பெண் பார்க்க வர முடியுமான்னு கேட்டேன். அம்மா, என்னால் பெண் பார்க்கலாம் வர முடியாது, திருமண நேரத்தில் தான் வந்து நான் பெண்ணை பார்க்க முடியும்னு சொன்னான். நாங்கள் ஜெப விண்ணப்பம் கொடுத்தோம். என் மகன் வந்து பொண்ணை நேரடியாக பார்த்து பதில் சொல்லணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணோம். இது நடுவில் டிசம்பர் நாலாம் தேதி நாங்கள் வீடு கிரகப்பிரவேசம் வச்சுருந்தோம். ஃபங்க்ஷனுக்கு வந்தான். வந்த நாலு நாட்டில் என் மகன் இந்த பெண்ணை பார்த்து நிச்சயதாம்பலம் செய்ய கர்த்தர் கிருபை கொடுத்தார்.
Praise.
ஒரே வாரத்தில் ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன் நடக்கும், கிரகப்பிரவேசம் நடக்கவும் நிச்சயதாம்பலம் நடக்கும் கிருபை கொடுத்தார். அடுத்த ஆறு மாதத்தில் திருமணம் நன்றாக எல்லாரும் ஆச்சரியப்படும்படி சமாதான சந்தோஷத்தோடு கர்த்தர் திருமணத்தை நடத்த கிருபை கொடுத்தார்.
Praise. Praise.
ஆமென்.
Hallelujah.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறீர், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க பரலோகம் திட்டம் வைத்திருக்கிறது. தேவ சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்த மங்கள வார்த்தையை இப்பொழுது நாம் வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும்,
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும்,
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
கர்த்தரை தேடி வந்திருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு பிறகு ஒரு நன்மையும் குறைவுபடாதாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக அவர் நன்மை செய்கிறவராய் இந்த பூமியில் சுற்றித் திரிந்த நாட்களிலே யாரெல்லாம் அவரை தேடி வந்தார்களோ அத்தனை பேருக்கும் அவர் நன்மை செய்தார். ஒருவரை கூட அவர் வெறுமனே அனுப்பவில்லை. யாரெல்லாம் அவரை தேடி வந்தார்களோ அத்தனை பேருக்கும் அவர் இரக்கம் செய்தார். அத்தனை பேருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். அத்தனை பேருடைய அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றினார். இன்றைக்கும் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு நீங்கள் இருக்கலாம். என்னுடைய இருதயம் வெடிக்கிற மாதிரி இருக்கிறது என்று சொல்லி அநேக பாரங்களையும் மன அழுத்தங்களையும் மனவேதனைகளையும் சுமந்து கொண்டு, ஆண்டவரே இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இல்லையா, இதற்கெல்லாம் ஒரு முடிவில்லையா என்று நீங்கள் அழுது கொண்டு வந்திருக்கிறீர்கள். என் இயேசு சொல்லுகிறார், நிச்சயமாக முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் விரும்பி வந்த காரியத்திலே கட்டாயம் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீர்கள். கர்த்தரை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதாம். உன்னுடைய வாழ்க்கையிலே நன்மைகள் குறைவில்லாமல் வாழ வேண்டுமானால், எந்த நன்மைகளிலும் ஒரு குறை இல்லாதபடி நீங்கள் சந்தோஷமாய் இருக்க வேண்டுமானால், நீங்கள் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதரனை சகோதரியே, மனுஷர்களை தேடி போகும் பொழுது சில நேரங்களில் அவமானப்படுத்தப்பட்டு வந்திருக்கலாம். சொந்த சகோதரன் வீட்டிற்கு நீ உதவி கேட்டு போகலாம். பிள்ளையை படிக்க வைக்கணும், அண்ணா எனக்கு கொஞ்சம் உதவி செய்வியா? உங்கள் அண்ணன் உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருக்கலாம். சொந்த சகோதரிடத்தில் போய் டெம்பரரியாக ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் நகையை கொடுத்தேன்னு அடமானம் வச்சு என் பிள்ளைக்கு இந்த சுப காரியத்தை செய்து முடிச்சிட்டு கல்யாணம் முடிஞ்ச உடனே வர்ற பணத்தை வச்சு உன் நகையை மீட்டு தரலாம் அப்படின்னு உன் சொந்த சகோதரியை தேடி போயிருக்கலாம். வீட்டில் நகை இருக்கிறது உனக்கு தெரியும், அவளுக்கும் தெரியும். ஆனாலும் ஒரேடி என்னால் உதவி செய்ய முடியாது, என் புருஷன் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாருன்னு கொடுக்க வாய்ப்பிருந்தும் புருஷன் மேலே பழியை போட்டு தள்ளி போட்டுட்டு உன்னை வெறுங்கையை அனுப்பியிருக்கலாம். ஆனால் தேடி வந்திருக்கிற இயேசு உங்களை வெறுங்கையாய் அனுப்ப மாட்டார். அவரிடத்தில் உதவி கேட்டு வந்த யாரையும் அவர் வெறுமனே அனுப்பினதல்ல. எனவே இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும். நாசில சுவாசமுள்ள மனுஷனை நம்புகிறதை பார்க்கல, ஜீவனுள்ள தேவன் மேல் பற்றதா இருப்பது நலம் என்று சொல்லி இன்றைக்கு பிறகு அவரை பற்றி பிடிக்க பழகிக் கொள்ளுங்கள். எந்த காரியமாக இருந்தாலும் அவரை மாத்திரம் தேடுங்கள், அவரிடத்திலே உதவி செய்.
அவரிடத்திலே உதவி கேளுங்கள். நம் ஆண்டவருக்கு அநேக பெயர்கள் உண்டு. அதில் ஒன்று எபினேசர். எபினேசர் என்றால் உதவி செய்கிற தெய்வம் என்ற அர்த்தம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரை தேடி வருகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைபடாது. குறைவுகளை நிறைவாக்குகிற ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்த ஆண்டவர் ஒரு முறை ஊழியத்தின் பாதையிலே நடந்து போய் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு விதவை தாய், தனக்கிருந்த ஒரே ஒரு உறவு, ஒரு வாலிப மகன், அந்த பிள்ளை செத்து போன சூழ்நிலையிலே அந்த பிள்ளையை பாடையில் எடுத்து வைத்து கொண்டு அடக்கம் பண்ண போய் கொண்டிருக்கிறாள். ஒரு கூட்ட ஜனங்கள் அவளோடு கூட அழுது கொண்டு தன்னுடைய பிள்ளையை தூக்கி கொண்டு பாடையிலே வைத்து அடக்கம் பண்ண போய் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே புருஷனை இழந்த நிலைமை, இருந்த ஒரே பிள்ளையையும் இழந்து வேதனையின் உச்சக்கட்டத்தில் அனாதையைப் போல தள்ளப்பட்ட நிலைமையில எங்க போகிறேன் என்றே தெரியாத அளவுக்கு பித்து பிடித்தவளைப் போல அந்த எருசலேம் வீதியிலே அவள் நடந்து கொண்டு போகிறாள். அப்பொழுது இயேசு அவளை பார்க்கும்படி அந்த வழியாக நடந்து வருகிறார். அவளை பார்த்த உடனடியாக யாருமே அவளுக்காக ரெக்கமெண்ட் பண்ணலை. இயேசுவே, இவளுக்கு இப்படி ஒரு பிரச்சனைப்பா, புருஷனை இழந்து பிள்ளை இழந்து நடுத்தருவில் நடந்து போறா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பிள்ளையுடைய சடலத்தை கூட பார்க்க முடியாது, பிள்ளைய கொண்டு அடக்கம் பண்ண போறாங்க என்று சொல்லி இந்த தாய்க்கு உதவி செய்யும் என்று யாருமே அவரிடத்துல சொல்லவில்லை. ஆனால் நம் இயேசு குறிப்பறிந்து செயல்படுகிற ஆண்டவர். வேதம் சொல்கிறது, உனக்கு தேவை இன்னதென்று நான் அறிந்திருக்கிறேன். அந்த நேரத்தில் அந்த தாய்க்கு எது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், எது பெரிய நன்மையை கொடுக்கும், எது அந்த அம்மாவுக்கு ரொம்ப தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார். அந்த நேரத்தில் அந்த அம்மாட்ட போய் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தையோ ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தா கூட அந்த தாயினுடைய இருதயம் சந்தோஷப்படாது. அந்த தாயுடைய கையில போய் ஆண்டவர் ஒரு நூறு பவன் நகையை கொடுத்தா கூட அந்த தாய்க்கு சந்தோஷம் வராது. அந்த நேரத்தில் குறிப்பறிந்து செயல்படுகிற ஆண்டவர் இப்ப என்ன நல்லது செய்தா என் மக கண்ணீர் துடைக்கப்படும் என்பதை அறிந்து ஆண்டவர் செயல்படுகிறார். அந்த வாலிபனுக்கு பக்கத்தில் அந்த செத்து போன வாலிபனை வைத்திருக்கிற பாடைக்கு அருகாமையிலே போகிறார். போய் அந்த பாடையை தொட்டவுடனே அதை சுமந்து கொண்டு வந்தவர்கள் அந்த இடத்துல நின்றார்கள். ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், வாலிபனே எழுந்து. ஒரு சின்ன வார்த்தை தான் சொன்னார். அடுத்த நிமிடத்தில் அந்த பிள்ளை உயிரோடு எழும்பினான். அந்த தாயிடத்தில் இந்த பிள்ளையை ஒப்படைச்சி சந்தோஷமா பாருங்க, கொஞ்ச நேரத்துல எல்லாம் முடிந்து போன நிலைமையில கொஞ்ச நேரத்துல பிள்ளை அடக்கம் பண்ணப்பட வேண்டிய சூழ்நிலை. கடைசி நிமிடத்துல என் ஆண்டவர் அவளை தேடி வந்தார். அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்து, அவளுக்கு ஒரு நன்மையை செய்து, நம்பிக்கையற்று வாழ்க்கையிலே பலனிழந்து வாழ்க்கையில் இருந்த ஒரே நம்பிக்கையும் இழந்து போன நிலைமையில இருந்த அவளுக்கு மறுபடியும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதத்திலே தன்னுடைய பிள்ளையை உயிரோடு எழுப்பி அந்த வாலிப மகனை அவளிடத்திலே ஒப்பு கொடுத்தான். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள இனி யாரும் இல்லை என்கிற நிலைமையிலே அவளுடைய சொந்தத்தை ஆண்டவர் மறுபடியும் புதுப்பித்து அவள் கையிலே கொடுத்து அவளுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தினார். இன்றைக்கு நாம் கேட்ட வசனத்தின்படி கர்த்தரை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. எந்தெந்த காரியங்கள் நேற்று வரைக்கும் உங்களுக்கு தீமையாக இருந்ததோ அந்த காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு பிறகு உங்களுக்கு நன்மையாய் மாறும். நேற்றைக்கு வரைக்கும் எந்த காரியங்கள் நன்மையாய் இருந்ததோ அந்த காரியங்கள் நன்மையின் மேல் நன்மை அடையத்தக்கதாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்யும்படி இந்த வேளையிலே உங்களை தேடி இயேசு வந்திருக்கிறார். அவர் தேடி வருகிறவர்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கிறவர். தேடி வருகிறவர்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கிறவர். இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கி ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி இழந்து போன எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுத்து சமாதானத்தோடு அனுப்புவது அதிக நிச்சயம். ஒரு முறை எங்களுடைய ஜெப கோபுரத்திற்கு ஒரு தகப்பனார் தன்னுடைய வாலிப மகனை அழைத்து கொண்டு வந்தார். அவர் சொன்ன காரியம், ஐயா இவன் குடிச்சு குடிச்சு அவன் குடலெல்லாம் செத்து போச்சு, அவனுடைய லிவர் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் அடிக்கடி அவனுக்கு மஞ்சள் காமாலை வியாதி வருகிறது. டாக்டர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே அவன் குடித்தாருன்னா ஒரு டிராப் உள்ளே போனாலும் அவனை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதையும் மீறி அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். அவனுடைய லிவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது, மரணத்தின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறான். மருத்துவர்கள் சொன்னாங்களா, அவனை செக் பண்ணிட்டு அவனுடைய லிவரை பார்த்துட்டு சொல்லிட்டாங்களாம், மிஞ்சி போனால் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேலே அவன் உயிரோடு இருக்க முடியாது. காரணம், அவனுடைய லிவர் ஃபுல்லாக அழுகி போச்சு, ஃபுல்லாக டேமேஜ் ஆகி போச்சு. இதுக்கு மேலே அவனை உயிரோட காப்பாற்ற யாராலும் முடியாது. அவனுக்கு நல்ல ஆகாரம் கொடுத்து இருக்கிறது வரைக்கும் அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை சந்தோஷமாக வைத்து விட்டு நீங்கள் அவனை பாருங்கள், இதுக்கு மேலே அவனை உயிரோட காப்பாற்ற முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில தான் அவர் ஆண்டவரை தேடி வந்தார். அந்த தம்பியை கொண்டு வந்து அப்படியே அந்த ஜப கோபுரத்தில் உள்ள அந்த சேப்பலில் படுக்க வச்சுட்டு அவர் அழுது கொண்டு சொன்ன காரியம், இவ்வளவு நாளும் என் பிள்ளை எங்கள் குடும்பத்திற்கு வேதனையை கொடுத்தார், நாங்கள் சகிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவன் குடிச்சு வரிச்சிட்டு ஊரில் போய் யாரெல்லாம் அடிப்பாடு சொல்ல முடியாது. ஊரே இவனுக்கு சாவு வராதா, யாருக்கெல்லாமோ சாவு வருது, இவனுக்கு ஒரு சாவு வராதான்னு சொல்லி ஊரார் எல்லாரும் என் பிள்ளையை சபித்தார்கள்.
யார் யாருக்கோ சாவு வருது, இவனுக்கெல்லாம் ஒரு சாவு வராதா? இப்படியெல்லாம் என் வாலிப பிள்ளைக்கு பின்னால சுத்துறானே, இப்படியெல்லாம் என் பிள்ளைகளை அடிக்கிறானே, இப்படியெல்லாம் என் புருஷனுக்கு விரோதமாய் பெட்டிஷன் போடுகிறானே என்று சொல்லி எல்லாரும் அவனுக்கு மேல சாபம் போட்டாங்க. அவங்க சாபம் போட்டது போல இன்றைக்கு அவனுக்கு நேராக மரணத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆனாலும் கடைசியா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த அடைக்கல பட்டணத்தில் கொண்டு வந்து இயேசுவாமியுடைய பாதத்தில் அவனை போடணும். அவன் முதல்ல இந்த இடத்திலிருந்து வெளியே போகும் பொழுது மனம் திரும்பணும். அவன் மனம் திரும்பினதுக்கு பிறகு சத்தா கூட எனக்கு கவலை இல்லை என்று சொல்லி அவனுக்கு சில ஆலோசனைகளை சொல்லி அவனை மனம் திரும்புதலுக்கு நேராக நீங்கள் நடத்துங்க. என் பிள்ளை ஒரு நாளும் பாதாளத்துக்கு போய்விடக்கூடாது, ஒரு நாளும் என் பிள்ளை நரகத்துக்கு போயிடக்கூடாது. கடைசி நிமிஷத்துல மனம் திருந்தின கள்ளனுக்கு இன்றைக்கே என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை நான் முழுமையாய் நம்பி வந்திருக்கிறேன். இவன் மரணத்தின் விளிம்பில் நிற்கிறான். கடைசியாக ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய மன்னிப்பையும் ரட்சிப்பின் அனுபவத்தையும் வாங்கி கொண்டு இவன் வீட்டிற்கு வர வேண்டும். அதுக்கு பிறகு என் பிள்ளை சத்தா என்னுடைய இருதயத்துக்கு ஓரளவு ஒரு சமாதானமாக இருக்கும். அப்ப ஆண்டவர் சொன்னார், தேவனுடைய ராஜ்யத்திற்கும் நீதிக்கும் ஏற்றதை தேடும் பொழுது மீதி எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறாரே. இன்றைக்கு அவன் தேவனுடைய ராஜ்யத்திற்கும் நீதிக்கும் ஏற்றதை தேடினார், மீதி எல்லாமே அவனுக்கு ஆண்டவர் கொடுப்பார். அவனுக்கு தேவையான தீர்க்காயுசை கொடுப்பார். அவனுடைய லிவரை ஆண்டவர் புதிதாய் மாற்றி, செத்து போய் அழுகி போயிருக்க அவனுடைய குடல்களை எல்லாம் ஆண்டவர் புதிதாய் மாற்றி அவனுக்கு மறுவாழ்வு தருவார் என்று இந்த வார்த்தையை ஆண்டவர் சொன்னார். அதன் பிறகு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, இப்போ அவன் ஸ்டீஃபனை தேடி வரல, உங்களை தேடி வந்திருக்கிறான், உங்கள் சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறான். கடைசி நிமிஷத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு அற்புதம் செய்வீங்கன்னு நம்பிக்கை அவனுடைய இருதயத்தில் இருக்கிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். அவனை கடைசி அவங்க அப்பா கூட்டிட்டு வரும் பொழுது சொன்னாராம், உலக பிரகாரமான ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயாச்சு, டாக்டர்ஸ் எல்லாம் கைவிட்டாச்சு, கடைசியாக நான் ஒரு ஆஸ்பத்திரிக்கு உன்னை கூட்டிட்டு போகிறேன், அது ஆவிக்குரிய ஹாஸ்பிட்டல், அங்கே போய் உனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், ஸ்பிரிச்சுவலான ஒரு ட்ரீட்மெண்ட் அவங்க கொடுப்பாங்க, அதுக்கு பிறகு உனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி அவங்க அப்பா கூப்பிட்டு வந்திருக்கா. அப்படின்னா அவருக்கு இவன் ரட்சிக்கப்பட்ட போது அவ்வளோதான் அவருக்கு ஆசை. ஏன்னா இவன் பிழைக்க மாட்டான்ற ஒரு நிச்சயத்துக்கு அவர் வந்துட்டார். ஆனால் இந்த மகனுடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது என்று என்னுடைய ஆவியிலே ஆண்டவர் காண்பித்தார் தெரியுமா? எப்பொழுது அடைக்கல பட்டணத்துக்குள்ள அந்த கேட்டுக்குள்ளால வருகிறானோ அப்பொழுது அவன் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பித்திருக்கிறான். அவங்க அப்பாவுக்கே தெரியாது, என் ஆவியிலே உணர்த்தப்பட்டேன். அந்த காரியத்தை தான் நான் சொன்னேன். என்ன சொல்றான்னு, ஆண்டவரே நீங்க இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல மகா பெரிய பாவம் செய்தவங்களுக்கு கூட மன்னிப்பு கொடுத்து மறுபடி வாழ்க்கை கொடுத்தீங்களே. விபச்சாரத்துல கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை எல்லாரும் கல்லறிந்து கொல்லுவதற்கு வருகிறார்கள். அவள் மரணத்தின் விளிம்பில் நிற்கிறாள். அப்ப கூட நீங்க அவளை காப்பாத்தி மறுவாழ்வு கொடுத்து அந்த கொலைக்காரரிடத்தில் அவளை மீட்டு கொடுத்தீங்களே. எனக்கும் வாழ ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா, இதுக்கு பிறகு நான் நல்ல பிள்ளையா இருப்பேன், எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க தாங்க என்று அவனுடைய இருதயம் கதறுகிறதை என் ஆவியிலே நான் உணர்ந்து நான் சொன்ன, இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில எப்பொழுது இந்த மகன் நிற்கிறான் என்று சொன்ன உடனடியாக ஓ என்று அழுதான். என்னை பார்த்து கேட்ட, அங்கிள், நான் மனசுல பேசுனதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த கேட்ல காலடி எடுத்து வைக்கிறது வரைக்கும் எனக்கு மரணத்தை குறித்த எந்த விதமான பயமோ துக்கமோ இல்லை. ஆனா உள்ள வரும் பொழுது எனக்குள்ளால நான் வாழ வேண்டும், நான் சாகக்கூடாது, நான் சாகாமல் பிழைத்திருந்த நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆண்டவரிடத்துல ஒரு வாய்ப்பு கேட்டேன். என்ன உதாரணத்தை சொல்லி வாய்ப்பு கேட்டேனோ அதே உதாரணத்தை நீங்க எப்படி சொல்றீங்க? நான் சொன்ன, நீ வந்திருக்கிறது ஆண்டவருடைய சன்னிதானம். நீ ஸ்டீஃபனுடைய பேச்சை இப்பொழுது கேட்கவில்லை. ஆண்டவர் தான் உன்னுடைய மனசுல இருக்கிற காரியத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே இனியும் அதிக கேடானது வராதபடி இனி பாவம் செய்யாதே, இந்த முறை உன்னை நான் குணப்படுத்தி அனுப்புறேன்னு சொல்லி அந்த மகனுடைய வயிற்று பகுதியில் கையை வச்சு நான் சொன்னேன், ஆண்டவரே, என் அன்பு மகனுடைய லிவரை இப்போ ஆண்டவர் புதுசாக மாற்றணும். இந்த குடல்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் புதிதாய் மாற்றி அவனுடைய செத்து போன குடல்கள், அழுகி போன குடல்கள் இப்பொழுது புதிய குடல்களாய் மாற வேண்டும். என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் ஆண்டவர் இன்றைக்கு புதிதாய் மாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த மகனுக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். ஆண்டவர் சொன்னார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, நீ சமாதானத்தோட போ. ஹல்லேலூயா. அதன் பிறகு அந்த தம்பியை அழைச்சிட்டு அவங்க அப்பா போனாரு. நான் சொன்னேன், அவனுக்கு ஆண்டவர் தீர்க்காயுசை கொடுத்திருக்கிறாரு. இவ்வளவு நாளும் இவனுக்கு சாவு வராதான்னு சொல்லி அழுத ஜனங்களுக்கு காயம் கட்டுகிற பிள்ளையாக ஆண்டவர் அவனை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா சொல்லி அந்த பிள்ளைகளை அனுப்பி வைத்து விட்டேன். ஆண்டவருடைய பெரிய கிருபையினால இன்னைக்கு அவங்க ஊரில் அவனுக்கு அவ்வளவு நல்ல பேர். எல்லாரும் அவனை கண்டு அவ்வளவு, எப்படி இவன் மாறினான், எப்படி இவனுக்குள்ளால இந்த மாற்றம் வந்துச்சு, அப்படி எங்களால் நம்ப முடியலை, இவனா இப்படி என்று சொல்லி சொல்லக்கூடிய விதத்தில் இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு சாவு விழுந்ததுன்னா அந்த சாவு எடுக்கிறது வரைக்கும் கூட நின்று அதை குளிப்பாட்டுறதும் பாக்ஸை தூக்கிட்டு போகிறது எல்லா காரியங்களிலும் முன்ன நிற்பான். ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னாச்சுன்னா முன்ன நின்று அவங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கிறான். எந்த ஜனங்கள் இவனுக்கு சாவு வராதா என்று சொல்லி பேசினார்களோ அதே ஜனங்கள் இப்பொழுது அவனுக்காக ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த நல்லது செய்கிற இந்த மகனுக்கு ஆண்டவர் ஆயுசு நாட்களை தாரும். ஹல்லேலூயா.
இப்போ டாக்டர்ஸ்கிட்ட போய் சொன்னாச்சுன்னா டாக்டர்ஸ் கேட்குறாங்க, என்னப்பா உன் குடலெல்லாம் அழுகி போயிருந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்தாச்சுன்னா ஒன்டே லிவர் ஃபுல்லாக கெட்டு போச்சு, அவ்வளோதான் செத்து போன இந்த லிவர் எப்படி உயிர்ப்பிக்கப்பட்டது, எப்படி புதிய லிவராய் மாறினது? அவன் சொன்னான், நான் ஆண்டவரை தேடி போனேன். ஆண்டவரை தேடி வருகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறையாது. இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேண்டும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேண்டும். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. இன்றைக்கு நீங்க உலக பிரகாரமான சில காரியங்களை எதிர்பார்த்து இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யத்திற்கும் நீதிக்கும் ஏற்றதை முதலாவது தேடுங்கள். நீங்கள் இயேசுவை தேடி வந்திருக்கிறீர்கள், இயேசு உங்களுக்கு கட்டாய நன்மை செய்வார். அதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து விரும்புகிறபடி ஒரு வாழ்க்கைக்காக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த தம்பியுடைய அந்த இருதயத்தினுடைய அந்த எதிர்பார்ப்பை ஆண்டவரிடத்துல மனசுல ஜெபித்து அந்த காம்பவுண்டுக்குள்ள வரும்பொழுது அவன் ஜெபித்த காரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவன் பெரிய பாவிதான், ஆனாலும் பாருங்க, கடைசி நிமிஷத்துல கர்த்தர் அவனுக்கு ஒரு நன்மை செய்தார், அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். இன்றைக்கும் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்கு இதுவரைக்கும் பதில் வராமல் வந்திருக்கலாம். நீங்கள் ஆண்டவரிடத்தில் தேடி வந்த காரியங்களிலே சில நேரங்களில் உங்களுக்கு அற்புதம் நடக்காமல் இருந்திருக்கலாம். இவனுக்கு அற்புதம் நடந்ததற்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? அவன் சொன்னான், ஆண்டவரே எனக்கு ஒரு வாய்ப்பு தாரும், இதுக்கு மேல நான் நீர் விரும்புகிறபடி வாழுவேன், எனக்கு வாழ ஒரு வாய்ப்பு தாரும். அப்படின்னு அதனுடைய அர்த்தம் என்ன? தன்னுடைய பழைய பாவ வாழ்க்கைக்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்து விட்டான். வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய அக்கிரமங்களே அவர் உன் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க முடியாதபடிக்கு உனக்கும் ஆண்டவருக்கு இடையில தடை கல்லா இருக்கிறதா. உன்னுடைய அக்கிரமங்கள், உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய அசுத்தங்கள், நம்பிக்கை துரோகங்கள், புருஷனுக்கு புரிந்த துரோகம், மனைவிக்கு புரிந்த துரோகம், பிள்ளைகளுக்கு புரிந்த துரோகம், பெற்றோருக்கு புரிந்த துரோகம், உன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு புரிந்த துரோகம், சில நேரங்களிலே ஆண்டவர் உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க முடியாதபடிக்கு உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில அப்படியே ஒரு கல் மாதிரி வந்து நிற்குமா. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்க என்ன ஜெப ஜெபித்தாலும் அந்த ஜெபங்கள் கேட்கப்பட மாட்டாது. ஏன்னா இடையில ஒரு பெரிய பிளாக், ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு பிளாக் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அந்த பிளாக் மாறினாதான், அந்த தடை மாறினாதான் ஆண்டவர் உங்களை தன்னுடைய நேச மார்பிலை அணைத்து நீங்கள் விரும்பி வந்த காரியத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கு ஏதுவாயிருக்கும். எனவே இன்றைக்கு எந்தெந்த பாவங்களை விட முடியாமல், எந்தெந்த அக்கிரமங்களை விட முடியாமல் இன்னும் நீங்கள் பாவத்திலே விழுந்து அழுது கொண்டு அதிலே புரண்டு கொண்டிருக்கிறீர்களோ, அதை விட்டு இன்றைக்கு நீங்கள் வெளியே வர வேண்டும். அப்பொழுது ஆண்டவரை தேடி வந்திருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைபடாது. ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அதை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
எங்களுடைய மார்வல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க.
ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.